வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் நாங்கள் இலங்கை தொடர்பாக பேசப்போகிறோம். நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். எவ்வாறான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட போகிறது என்பது தொடர்பான பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். அதை நேற்றைய தினம் நாங்கள் பேசியிருந்தோம். இன்றைய தினம் முன்னே நாள் ஜனாதிபதிகள் எல்லோரையும் இணைத்து ஏன் நீங்கள் செயற்படவில்லை என்பது போன்று ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், பேரிடர் நேரத்திலே அரச ஊழியர்களுக்கும் சம்பளங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அக்கரைப்பற்று பகுதியிலே இரண்டு நண்பர்கள் இணைந்து போலீஸ் நிலையத்திலே ஒரு வித்தியாசமான முறைப்பாட்டை செய்திருக்கிறார்கள். டயலாக் ஏர்டெல் நிறுவனங்களுக்கு எதிராக அவர்கள் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதைவிட பல்வேறுபட்ட எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், செய்யாத ஒரு உதவிக்கு உரிமை கோரியிருக்கிறார் சாணக்கியன், அவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள் தொடர்பாகவும், எங்கேயோ கோமாவில் இருந்துவிட்டு இப்பொழுதுதான் திருகோணமலையைச் சேர்ந்த தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கிறார், அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு சொல்லலாம். யாராவது முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். டித்வா சூறாவளி கொண்டு வந்த அந்த தாக்கம் இன்னும் தீரவில்லை. இன்னும் பேரிடர்கள் ஏற்படும் என்பதாகத்தான் கருத்துக்கள் பல முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் என்ன நடைபெறும் என்று யாருக்கும் புரியாத ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. வானிலை அவதானிப்பு நிலையம் பல்வேறுபட்ட இடங்களுக்கு அனர்த்த எச்சரிக்கையை விட்டிருக்கிறது. குறிப்பாக கண்டி, நுவரெலியா, பதுளை போன்ற மாவட்டங்கள் இதனால் பாதிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. பருவமழை வேறு இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. பருவமழை பொழிவு ஏற்பட்டால் இப்பொழுது மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் நடைபெறுகின்ற மீட்பு பணிகள் நிச்சயமாக பாதிக்கப்படக்கூடும் என்று பலர் தெரிவிக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாவலப்பிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வெடிப்பு சம்பந்தமாக இப்போது பல்வேறுபட்ட அச்சங்கள் நிலவி இருக்கின்றன. என்பிஆர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனத்தின் தொடர்பு கொண்ட ஒரு ஊடகவியலாளருக்கு அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இரவு நேரத்தில் மக்களை யாரும் அந்த பகுதியில் தங்க வேண்டாம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். நாவலப்பிட்டிய பகுதியிலே அவர்கள் இருக்கின்ற குடியிருப்புகளுக்கு ஐம்பது மீட்டருக்கு அண்ணளவாக நிலத்திலே வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெடிப்பானது இரண்டு அடி ஆழத்துக்கு கூடுதலாக செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது ஒரு மலைப்பாங்கான பிரதேசமாக இருக்கிறது. அப்படி அந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்ற அந்த பகுதி நகர்ந்து மேலிருந்து கீழ்நோக்கி விழலாம் என்று அச்சங்கள் பல இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவைகள் தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்குமாறும், வானிலை அவதானிப்பு நிலையம் என்ன சொல்கிறதோ அவற்றை கேட்டு நடந்து கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வானிலை அவதானிப்பு நிலையம் கருத்துக்களை முன்வைக்கின்ற வேளையில் வானிலை அவதானிப்பு நிலையத்திலும் நவீன கருவிகள் இல்லை என்கின்ற கருத்தும் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. முன்னர் இருந்த அரசாங்கங்கள் விட்ட பல்வேறுபட்ட பிழைகளை சுட்டிக்காட்டி அவர்களால் கொள்வனவு செய்யப்பட்ட தரமற்ற பொருட்கள் தொடர்பான பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு, அதே வேளையில் இந்த மலையக பகுதிகளிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வீட்டு திட்டங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இயற்கையாக நீர் வழிந்தோடுகின்ற பிரதேசங்கள் எல்லாம் வீடுகளாக மாறப்பட்ட வீடுகளாக மாற்றப்பட்ட காரணத்தினால் நீர்நிலைகள் வடிந்தோடுவதற்கு தகுந்த இடங்கள் இல்லை என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இப்பொழுது கடந்த காலங்களாக இந்த மலை பிரதேசங்களில் வீடு கட்டுவது ஒரு பேஷனாக மாறியிருந்தது. மலையோரங்களில் வீடுகளை கட்டிவிட்டு அவற்றில் வாழ்வது அந்த ஒரு பேஷனாகத்தான் இருந்தது. எங்கு அனுமதி பெற்றார்கள், யாரிடம் அனுமதி பெற்றார்கள் என்பது யாருக்கும் புரியாத புதிராகத்தான் இருந்தது. அந்த இடங்களில் வீடுகள் கட்டுவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி அண்மையிலே தெரிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட அல்லது பாதிப்பு ஏற்படும் என்று நம்பப்படுகின்ற இடங்களில் இனி வீடு கட்டுவதற்கு அனுமதி மறுக்கப்படும் என்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான இந்த வீடுகள் கட்டுவதற்கு அனுமதிகள் யார் வழங்கினார்கள்? ஒரு பிரதேச சபை அதற்குரிய அனுமதியை வழங்கியிருக்க வேண்டும். எனவே இந்த அனுமதிகள் எவ்வாறு வழங்கப்பட்டன என்பது தொடர்பாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த வடிகால்கள் பல இப்பொழுது காணாமல் போயிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் அண்மையிலே இந்த கோப்பாய் நல்லூர் பிரதேச சபைக்கு இடையிலே இடம்பெற்ற அந்த பிரச்சனையின் போது அந்த கிராமத்தவர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்தார்கள். இந்த இடத்தில் முன்னர் ஒரு வடிகால் இருந்தது. வீதி அகழிப்பு என்ற பெயரிலே அகற்றப்பட்ட அந்த வடிகால்கள் மீண்டும் அந்த இடத்திலே நிறுவப்படவில்லை. அவ்வாறு அவை நிறுவப்பட்டுமாக இருந்திருந்தால் இந்த நீர்கள் எல்லாம் ஓடிச் சென்று கடலுக்குள் சென்றுவிடும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சரியான வடிகால் அமைப்பு இல்லாமை, தகுந்த அனுமதிகள் பெறப்படாத கட்டிடப்பட்ட கட்டப்பட்ட கட்டிடங்கள், இப்பொழுது எதிர்கட்சியிலிருந்து வாய்கிழிய கத்துகின்ற முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த அதே கட்சியைச் சேர்ந்தவர்களால் இவற்றுக்குரிய அனுமதிகளை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இவைகள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெறப்பட வேண்டும் என்பதாகவும், தொடர்ந்தும் அனர்த்தங்கள், அனர்த்த அபாயங்கள், அனர்த்த எச்சரிக்கைகள் விடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. மக்கள் அவதானமாக இருப்பது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. உங்கள் பொன்னான உயிர்களை காப்பாற்ற வேண்டியது உங்களது கைகளில் இருக்கிறது. இப்பொழுது அங்கே மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீட்பு பணிக்கு இன்னும் மனித வளம் போதாதென்று பலர் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட இடங்களில் இருக்கின்ற கழிவுகள் எல்லாம் அகற்றப்பட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டு அவை யாவும் இப்பொழுது குப்பைகளுக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. மக்கள் சிறுக சிறுக சேமித்த தங்களது சொத்துக்கள், தாங்கள் வாழ்ந்த வாழ்விடங்கள், அவர்களது வர்த்தக நிலையங்கள், அவர்களது கால்நடைகள், அவர்களது பயிர் செய்த நிலங்கள், இவ்வாறு எல்லாமே அழிவுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த வேளையில் நாட்டை கட்டியெழுப்புகின்ற ஒரு செயற்பாட்டை செய்ய வேண்டும் ஒழிய ஜனாதிபதிக்கு எதிரானதோ அல்லது இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களையோ தெரிவிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இப்பொழுது அவதானிகள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையாற்றியிருந்தார். இந்த இடர் நிவாரணங்கள் எவ்வாறு வழங்கப்பட போகிறோம், எவ்வளவு தொகை நிவாரணங்களை வழங்கப் போகிறோம் என்பது தொடர்பான கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து பணங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன, பல்வேறுபட்ட நாடுகள் உதவிகள் செய்த வண்ணம் இருக்கின்றன. எனவே நாட்டை கட்டியெழுப்புவதற்கு எல்லோரும் ஒன்றிணையுங்கள் என்பது போன்று அனுரகுமார திசாநாயக்கா கருத்து தெரிவித்திருந்தார். இந்த வேளையில் ஒவ்வொருவருக்கும் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கின்ற நேரத்திலே srilanka முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதாவது ஓய்வு பெற்ற எங்களது ஜனாதிபதிகளும் இருக்கிறார்கள். யார் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள்? கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா, சந்திரிகா பண்டாரநாயக்கா, குமாரதுங்கா மற்றும் மைத்ரிபால சிறிசேன. இவர்களை ஏன் நீங்கள் இணைத்து, இவர்கள் பல அனுபவம் மிக்கவர்கள், ஏன் இவர்களை நீங்கள் இணைத்து இவ்வாறான ஒரு செயற்பாடை மேற்கொள்ளவில்லை என்று இவர் தெரிவித்த கருத்து தான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. முன்னை நாள் அரசாங்கத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பாக விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது மைத்ரிபால சிறிசேனவுக்கு தெரிந்தும் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்திலே குற்றப்பணம் செலுத்திய வண்ணம் இருக்கிறார். தனது மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு சென்று அரச நிதியை வீண் விரயம் செய்தார் என்ற அடிப்படையிலே பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்கா. கோத்தபாய ராஜபக்ச சமைத்த உணவை கூட உண்பதற்கு நேரமின்றி, போட்ட உள்ளாடையை கூட எடுத்து போடுவதற்கு நேரம் இல்லாமல் விட்டுவிட்டு நாட்டிலிருந்து தப்பி ஓடியவர் கோத்தபாய ராஜபக்ச. அதைவிட பல்வேறுபட்ட ஊழல் வழக்குகள் மஹிந்த ராஜபக்ச மீது சுமத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவர்களை எவ்வாறு இணைத்து இந்த பேரிடர் நிதியை பேரிடர் தொடர்பாக ஆலோசனைகளை பெறுவது என்பது தொடர்பாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா காலில் ஏற்பட்ட வலி காரணமாக அவர் இருக்கின்ற வீட்டை விட்டு வேறு இடத்துக்கு போக முடியாமல் இருக்கிறார். இந்த அரசாங்கம் மக்களை எவ்வாறு நல்வழிப்படுத்தியது என்பது கடந்த காலங்கள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் கியூவிலே நின்றிருக்கிறோம். உணவுக்கு தட்டுப்பாடு வந்திருக்கிறது, முட்டைக்கு தட்டுப்பாடு வந்திருக்கிறது, போசாக்கான உணவுகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்படியெல்லாம் தெரிவிக்கப்பட்டுத்தான் இந்த அரசாங்கம் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறது. கடந்த கால அரசாங்கங்கள் அரியணையிலிருந்து தூக்கி எறியப்பட்டன, மக்கள் அவர்களை வெறுத்தார்கள். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த அரசாங்கம் பொறுப்பெடுத்து ஓரளவுக்கு நாடு நல்ல நிலைக்கு வருகிறது என்று சொல்கின்ற வேளையிலே இயற்கை பேரிடர் ஏற்பட்டு இப்பொழுது நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. நாட்டை மீட்பதற்கு ஜனாதிபதி பல்வேறுபட்ட வழிகளிலே முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதுவாறு இருக்கின்ற வேளையில் சாமர சம்பத் தசநாயக்கா, உங்களுக்கு தெரியும், நல்லம்மா அமைச்சர் என்று சொல்வோம். இந்த அரசாங்கம் கொடுத்த பொய்யான வாக்குறுதிகளால் தான் நாடு இவ்வாறு பிளந்திருக்கிறது என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். பூமி பொறுக்கவில்லையா இந்த அரசாங்கம் செய்து இந்த அரசாங்கம் விடுத்த பொய் அறிக்கைகள் பூமி பொறுக்காதுதான் பூமி பிளந்திருக்கிறது என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த ரவுப் ஹக்கீம் அவர் தெரிவித்திருக்கிறார் என்னவென்று சொன்னால், இந்த தேசிய பேரிடர் வேளையிலே நாங்கள் முன்னே நாள் ஜனாதிபதிகளை அழைத்திருக்க வேண்டும், அவர்களது ஆலோசனைகளை பெற்றிருக்க வேண்டும், அவர்களது வழக்குகளை புறந்தள்ளி விடுவோம், அவர்களது வழக்குகளை அப்படியே தூக்கி வைத்து விடுவோம், தூக்கி வைத்துவிட்டு நாங்கள் நாட்டை எவ்வாறு முன்னேற்றுவது என்பது தொடர்பாக அவர்களிடம் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வோம். ஜனாதிபதிகளுக்கு எதிராக வழக்கு இவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், அரசாங்கத்துக்கு ஒரு ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், ஐஎம்எஃப் ஓட பேசுவோம், ஐஎஃப்எம்முக்கு கொடுக்குற கடனை திருப்பி இப்போது தரமாட்டோம் என்று சொல்லுவோம். அதே வேளையில் இருதரப்பு கடன்கள் தொடர்பாகவும் பேசுவோம். என்னென்னு சொன்னால், இப்போ அவைக்கெல்லாம் விளங்கிட்டு வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் பெருந்தொகையான பணங்கள் இலங்கைக்கு வருகிறது. எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு செயற்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய போகிறது. எனவே நாங்களும் அதற்குள்ளே இணைந்து கொண்டால் அவர்களது நிழலில் நாங்களும் குளிர் காய்ந்து கொள்ளலாம் என்பது போன்றுதான் இவரது கருத்து அமைந்திருக்கிறது. நாங்கள் ஜனாதிபதிகளை அழைக்க வேண்டும். இங்கு எந்த ஒரு அரசாங்கத்தாலும் இவ்வளவு பணத்தை ஈடு செய்ய முடியாது, உங்களால் இதை தாக்கு பிடிக்க முடியாது, உங்களுக்கு அனுபவம் பத்தாது, நீங்கள் அனுபவசாலிகளான எங்களது கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவை அழையுங்கள், அவர்களோடு ஆலோசனை செய்யுங்கள் என்று ஜனாதிபதிக்கு இவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இப்பொழுது இவர் ஜனாதிபதியின் ஆலோசகராக மாறியிருக்கிறாரா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் திருகோணமலையில் உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட இளைஞர்கள் தாமாக முன்வந்து அந்த திருகோணமலை மூதூர் பகுதிக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட பல இடங்களுக்கு இளைஞர்கள் உணவுகளை அளிக்கிறார்கள், மக்களை காப்பாற்றுகிறார்கள், மக்களை வேறு இடத்துக்கு அழைத்து வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் அந்த மக்களை திரும்பி பார்க்கவில்லை என்று பலர் கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கின்ற வேளையில் சாணக்கியனது முகநூலில் ஒரு கருத்தை பார்க்க கிடைத்தது. என்னவென்று சொன்னால், தமிழரசு கட்சி தான் அங்கே உதவிகளை செய்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதைவிட இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், கதிரவேலு சண்முகம் குகதாசன் இவர் நித்திரையில் இருந்திருக்கிறார் இவ்வளவு நாளும். ஏழு நாட்கள் கடந்த பிற்பாடு இப்பொழுதுதான் உணவோடு சென்று மக்களுக்கு உணவுகள் கொடுக்கிறார். அதை புகைப்படம் எடுத்து வேறு முகநூல்களில் பகிர்கிறார்கள். இதுதான் இப்பொழுது அரசியலாக இருக்கிறது. முகநூலில் பகடம் பகிர்வதுதான் இப்பொழுது அரசியலாக இருக்கிறது. பல அரசியல்வாதிகளை காணவில்லை. யாழ்ப்பாணத்திலே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எவரும் உதவி செய்யவில்லை என்று தெரிவிக்கிறார்கள். முல்லைத்தீவு பக்கம் யாரையும் காணவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் வெள்ளை உடை அணிந்து கண்டிக்கு வந்திருக்கிறார்கள். வழக்கமாக சிபிகே இருந்து தலையாட்டுவது போன்று இப்பொழுது சாணக்கியன் பேசுகிறார். பக்கத்திலே பதில் செயலாளர் இருந்து தலையாட்டி கொண்டிருக்கிறார். எங்கே போகிறது நாடு என்று யோசிக்க தோன்றுகிறது. இப்படியான செயற்பாடுகள் தான் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்க போகிறது. அரசியல் பிழைத்து விட்டது போன்றுதான் தெரிகிறது. தமிழரசு கட்சிக்கு அரசியல் பிழைத்து விட்டது என்றுதான் இப்பொழுது சொல்ல தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் அவ்வாறாகத்தான் அவர்களது செயற்பாடுகள் இருக்கிறது. தமிழர்கள், tamil பேசுகின்ற அரசியல்வாதிகள் எதுவும் செய்யவில்லை. மக்களாக முன்வந்து தங்களுக்கான செயற்பாடுகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். இடர்பாடுகள் இன்னும் தீர்ந்தபாடில்லை. நாட்டிற்கு ஒன்பதாம் தேதி தொடங்கில் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த அனர்த்தங்கள் ஏற்படும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். பருவமழை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. இந்த பேரனர்த்தம் காரணமாக மக்களது சொத்துக்கள், உடைமைகள் பல சேதமடைந்திருக்கின்றன. அதற்கான இழப்பீடுகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் பணங்கள் இவ்வாறு சேதமடைந்திருக்கும். ஒரு சிலர் தங்களது பணங்களை வைத்திருப்பார்கள். வர்த்தகர்கள் பணத்தினை வீட்டிலே வைத்திருந்திருப்பார்கள். அன்று நடந்த வர்த்தக பணங்கள் அவர்களது வர்த்தக நிலையத்தில் இருந்திருக்கும். இவ்வாறு பணங்கள் சேதமடைந்திருந்தால் அந்த பணங்களை இயற்கையாக உலர வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். வெயிலை வைத்து அவற்றை காய வைப்பதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லது தண்ணீரிலே அவற்றை கழுவி ஒரு இடத்திலே வைத்து அவற்றை காய வைப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவ்வாறும் அவை சேதமடைந்திருந்தால் நீங்கள் வங்கிகளிலே கொடுத்து அதற்குரிய பொது பணங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பது போன்று இப்பொழுது மத்திய வங்கி ஒரு தகவலை அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் உங்களிடம் இருக்கின்ற பணங்கள் பழுதடைந்தால் நீங்கள் கவலையடைய தேவையில்லை, வங்கியிலே கொடுத்து நீங்கள் அவற்றை மாற்றி பெற்றுக்கொள்ளலாம் என்று மத்திய வங்கி உங்களுக்கு அறிவித்திருக்கிறது. அடுத்து மற்றொரு tamil பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிற கருத்து தான் இப்பொழுது அடுத்த விடயமாக இருக்கிறது. ராதாகிருஷ்ணன் எம்பி என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாட்டில் ஏற்பட்ட முழு அனர்த்தங்களுக்கும் அரசாங்கத்தினுடைய அசமந்த போக்குத்தான் காரணமாக இருக்கிறது. அவர்கள் தகுந்த தகுந்த நேரத்திலே தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பது போன்று இப்பொழுது ராதாகிருஷ்ணன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று பலர் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். அரசாங்கம் இதற்கும் ஒரு பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை அரசாங்கத்துக்கு இருக்கும் என்று தான் நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன நடைபெற போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். சிறையில் இருக்கின்ற சிறைச்சாலை கைதிகளை தங்கள் உணவுகளை ஒருத்து அதை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் tamil அரசியல்வாதிகள் எங்கே என்று பலர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பலரது முகங்களை காணவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். மலையகத்திலே இவ்வளவு பெரிய புரள்வு நடந்திருக்கிறது, இவ்வளவு பெரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஒருவர் பெரிய நட்சத்திர ஹோட்டலிலே தனது திருமண வரவேற்பை நடத்தி இருக்கிறார். அவர் அந்த மலையக பக்கத்துக்கு போனாரோ தெரியவில்லை. மலையக மக்கள் இவருக்கு தான் வாக்களித்திருந்தார்கள். அதை தவிர இந்த நாடாளுமன்றத்திலே மனோ கணேசன் அமைதி காத்தார் என்று சொல்கிறார். அவரது முகநூலிலே அதை காண கிடைத்திருந்தது. என்னவென்று சொன்னால், ஜனாதிபதி பேசி முடிக்கும் வரைக்கும் தான் அமைதி காத்தார் என்றும் விரைவாக மக்களுக்கான உதவிகளை வழங்குங்கள் என்பது போன்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் இந்தியாவிடமிருந்து வீடு பெற்று தருவோம் என்று நீங்கள் அளித்த வாக்குறுதி எங்கு போனது? நாங்கள் தான் காணிகளை அளித்தோம், நாங்கள் தான் வீடு கட்டி தருவோம், எங்களால் தான் இது முடியும் என்று அன்று மார்த்தட்டி கொண்டீர்களே. அப்படியானால் இப்பொழுது ஜனாதிபதியிடம் நீங்கள் தெரிவிக்கின்ற இந்த கருத்து எப்படியானதாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அக்கரைப்பற்று போலீஸ் நிலையத்திலே ஒரு விசித்திரமான வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஏர்டெல் தொலைத்தொடர்பு நிலையம் மற்றும் டயலாக் நிலையங்களுக்காக இந்த முறைப்பாடு பதியப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், கடந்த இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தங்களிடம் முற்பணம் பெற்றுக்கொண்ட இந்த நிறுவனங்கள் தங்கள் சேவையை உடனடியாக நிறுத்தியதன் காரணமாக தங்களது தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. உறவினர்களோடு தங்களுக்கான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுவிட்டன. இதனால் தங்களது மனதளவில் தாங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் நிறுத்தி வைக்கப்பட்ட நாட்களுக்கும் இவர்கள் பணம் அறவிட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக அக்கரைப்பற்று போலீசிலே இரு நண்பர்கள் இணைந்து முறைப்பாடொன்றினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவை தொடர்பாக இனி என்ன நடைபெறப் போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். அனர்த்தம் காரணமாக தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருந்தது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்திலே இவ்வாறான சம்பவம் என்ன நடைபெறப் போகிறது என்று பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் இந்த யாழ் மாவட்டத்துக்கு வழங்கப்பட்ட இடர்கால நிதி தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருந்தன. ஆனால் இன்று அரசாங்க அதிபர் அவற்றை மறுப்பு தெரிவித்திருக்கிறார். என்னென்று சொன்னால், அவ்வாறான எதுவும் நடைபெறவில்லை, நாங்கள் தகுந்தவர்களுக்குத்தான் இவ்வாறான உதவிகளை வழங்கியிருக்கிறோம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபை ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையிலே தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆகிய பகுதி முழுவதும் பல ஆண்டுகளுக்கு பிறகு பதிவான மிக மோசமான ஒரு காலநிலையாக இது பார்க்கப்பட்டிருக்கிறது. ஐந்து நாடுகளில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்றும் கோடிக்கணக்கான மக்கள் இதனால் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நவம்பர் இறுதிக்குள் நான்கு தசம் ஒன்று மில்லியனுக்கும் அதிகமான சிறுவர்கள் கல்வி தடைப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துடன் வியட்நாமில் சுமார் மூன்று மில்லியன் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சுமார் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்றும் இவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுனிசெஃப் சிறுவர்கள் தொடர்பாக பெரும் அக்கறை காட்டி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இவர்களாலும் இலங்கையில் இருக்கின்ற சிறுவர்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த பேரிடர் காலத்தில் அரச ஊழியர்களுக்கு, குறிப்பாக அலுவலர்களுக்கு சிறப்பு கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் வஜிர அபயவர்த்தன கேட்டுக்கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட கிராம மாவட்டங்களுக்கு நிவாரண நடவடிக்கைகளை அறிவித்தல், ஆறு மாத காலத்துக்கு வணிகர்களுக்கு வட்டி இல்லாத கடனினை பெற்றுக் கொடுத்தல், குத்தகைகளை பகுப்பாய்வு செய்தல், சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடுகளை வழங்குதல், முழுமையான சேதமடைந்த வீடுகளுக்கு குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்ச இழப்பீடுகளின் வரம்புகளை நிர்ணயித்தல் என்று தெரிவித்திருக்கிறார். இதைத்தான் ஜனாதிபதி நேற்றைய தினம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது சேதமடைந்த வீடுகளுக்கு இவ்வளவு பணம் வழங்கப்படும், முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இவ்வளவு பணம் வழங்கப்படும் என்பதை ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்து விட்டார். இவர்களும் தங்களது பங்குக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக இவ்வாறான கருத்துக்களை இவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இடர்கால வேளையிலே பொருட்களை அதிகூடிய விலைக்கு விற்பனை செய்ய வேண்டாம் என்று பல்வேறுபட்ட தகவல்கள் அரசாங்கத்தாலும் நுகர்வோர் அபிவிருத்தி அதிகார சபையாலும் தெரிவிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு தண்ணிக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பலாங்கொடையில் இருக்கின்ற ஒரு இடத்தில் ஒரு நபர் ஒரு தண்ணி போத்தல் ஒன்றினை கூடுதலான விலைக்கு விற்பனை செய்வது நுகர்வோர் அதிகார சபையால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் தண்டப்பணம் நீதிமன்றத்தால் அறவிடப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் பலாங்கொடை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையிலே குறித்த விலைக்கு அதிகமாக, அதாவது நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்த தண்ணி போத்தல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு தான் இப்பொழுது பத்து லட்சம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த இடரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இலங்கையைச் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கான நிதி உதவிகளை வழங்கிய வண்ணமே இருக்கிறார்கள். ஒரு சிலர் தனிப்பட்ட வகையிலும் தங்களாலான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வழங்கப்படுகின்ற உதவிகள் சரியான வழியில் சென்று சேர்கின்றனவா என்பதை உதவி வழங்கியவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் பெற்றுக்கொண்ட பணங்களை மக்களுக்கு தகுந்த முறையில் வழங்கவில்லை என்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டு, இழப்புகளில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு எதுவும் ஈடு செய்ய முடியாது. இறந்த உயிர்களையும் திரும்ப யாரும் பெற்றுவர முடியாது. ஆனாலும் இறந்த உயிர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லோருமே கடவுளை பிரார்த்தித்துக் கொள்வோம். அதே வேளையில் மேலும் பல இடர்பாடுகள் ஏற்படும் என்பது போன்றுதான் வானிலை அவதான நிலையம் அறிவித்த வண்ணம் இருக்கிறது. இந்த இடர்களிலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நீங்கள் வணங்குகின்ற தெய்வங்களிடம் மன்றாடி கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உதவிகள் மக்களை சென்றடைந்து அந்த மக்கள் அந்த வீழ்ச்சியிலிருந்து மீண்டு எழுந்து வந்து தங்களது வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான நீங்கள் வணங்குகின்ற தெய்வம் நான் வணங்குகின்ற தெய்வங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.